ஒரு தடவை தாண்டா என் கூட அவர், நான் அவரும் நின்று ஒரே ஒரு தடவை ஐயோ ஐயோ ஐயோ. ஏன் தெரியுதா? அவர் திரையுலகின் சூப்பர் ஸ்டார், நாம அரசியல் சூப்பர் ஸ்டார். ரெண்டு ஸ்டார் எனக்கு பயந்துட்டான்.
அடுத்தவங்களுடைய வரலாறை திருடுறது, அடுத்தவங்களுடைய பேரை திருடுறது, இல்லாட்டி எதையாவது ஒன்று திருடிக்கிட்டே இருக்கிறது தான் உங்களுடைய வரலாறான்னு சொல்லி இப்போ கேள்வி எழுப்புறாங்கல்ல. ஒன்று பேசுனா புழுகிறது, சொல்கிற பொய்யில் கிட்டத்தட்ட 100 புத்தகம் போடுற அளவுக்கு போய் பொய் சொல்ல வைக்க வேண்டியது. இப்போ வந்து இவருக்கு இவரே பட்டம் வச்சு கொண்டார் சூப்பர் ஸ்டார்னு. ஏன் வச்சுக்கிட்டாரு? ஒரு நபரை போய் சந்திக்கிறதுனால அந்த நபருடைய பெயர் உங்களுக்கு வந்துரும்னாக்கா, நீங்கள் இது வரைக்கும் யாரெல்லாம் சந்திச்சிருக்கீங்க? அவங்களுடைய எல்லா பேரும் உங்களுக்கு சூட்டி விட்டால் நல்லா இருக்குமா?
நானும் என் தலைவர் பிரபாகரனும் சந்திச்சோம், அதெல்லாம் உங்ககிட்ட வந்து சொல்லணுமா அப்படிங்கிறதையும் நேற்று பேசியிருந்தார்.
ரஜினி திரையுலகில் சாதனை பண்ணிட்டார், தன்னை சூப்பர் ஸ்டார் நிரூபிச்சிட்டாரு. கரெக்டுங்களா? இத்தனை ஆண்டு காலமாக அவர் நிரூபித்து இன்றைக்கு வரைக்கும் அவர் வந்து அந்த இடத்துக்கு வந்து தக்க வச்சுக்கிட்டே இருக்கிறார். அப்போது அரசியலில் 15 வருஷமாக ஒன்றுமே செய்யாத நீங்கள் எப்படி சூப்பர் ஸ்டாராக இருக்க முடியும் அரசியலில்? எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த முறை அவர் 3% தாண்ட மாட்டார்.
என்ன காரணம்?
அழிஞ்சு போச்சு. அவர் வாயை திறக்க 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 அவர் கட்சியோட கூடாரம் கரைந்து கொண்டே வருகிறது. ஒரே மாதத்துக்குள்ள ஒத்த நொடியில தான் சித்தம் கலங்கிடுச்சுன்னு ஒரு பாட்டு இருக்கு தெரியுங்களா? அதுபோல் வந்து சித்தம் கலங்கி போய் அலையக்கூடிய சூழலில் கிட்டத்தட்ட seeman வந்து அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டார். இன்னும் பிற கட்சி நபர்கள் வந்து பாதி சித்தம் கலங்கிய நிலையில் அலையிறாங்கனாக்கா, அப்போது விஜயோடைய சித்தாந்தம், கோட்பாடுகள், அவரை நோக்கி வரக்கூடிய கூட்டம், அதை தாண்டி அவருடைய தெளிவான பார்வை, அரசியல் நகர்வு, நிதானம், பொறுமை எல்லாமே எந்த அளவுக்கு இருந்திருந்தா உங்களை இந்த அளவுக்கு கலக்கத்துக்கு உண்டாக்கும். இன்னும் இந்த மாமன்னன் போல் உள்ளே உட்காந்துக்கிட்டு, என்ன அரண்மனைக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இந்த எல்லாத்தையும் வந்து வாங்கடா லகட பாண்டிங்களான்வாங்கல்ல, அந்த மாதிரி வந்து இவர் சில வேலைகள் செய்து கொண்டு இருப்பது வருத்தத்திற்குரிய விஷயம். இதில் இவருக்கு கனவு வேறு, 2026 மறுபடியும் தூக்கி சிம்மாசனத்தை கொடுத்தணுமா, இவர் வந்து மேலே அரியணை ஏறி உட்காரணுன்றதெல்லாம் வந்து இந்த கனவை கனவாகவே கண்டுட்டு இந்த கனவோட கனவை கலைஞ்சு போயிடுது.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு rawtheribrahim அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி, நலமா இருக்கேன்.
நேற்று மாவீரர் நாளில் seeman அவர்கள், நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள் பேசும்போது, திரையுலக சூப்பர் ஸ்டார் ரஜினி என்றால் அரசியல் சூப்பர் ஸ்டார் நாம தான் அப்படின்ட்டு வந்து பேசியிருந்தார்.
ஆ
ஃபர்ஸ்ட் இந்த ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? அவரு சொன்ன அந்த வார்த்தை அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
அப்படிங்களா? அடுத்தவங்களுடைய வரலாறு திருடுறது, அடுத்தவங்களுடைய பேரை திருடுறது, இல்லாட்டி எதையாவது ஒன்று திருடிக்கிட்டே இருக்கிறது தான் உங்களுடைய வரலாறான்னு சொல்லி இப்போ கேள்வி எழுப்புறாங்கல்ல. ஒன்று பேசுனா புழுகிறது, சொல்கிற பொய்யில் கிட்டத்தட்ட 100 புத்தகம் போடுற அளவுக்கு போய் பொய் சொல்ல வைக்க வேண்டியது. இப்போ வந்து இவருக்கு இவரே பட்டம் வச்சு கொண்டார் சூப்பர் ஸ்டார்னு. ஏன் வச்சுக்கிட்டாரு?
ஏன்னா நான் சூப்பர் ஸ்டாரை போய் மீட் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
ம்
சூப்பர் ஸ்டாரும் நானும் ஒரு 2.5 மணி நேரம் வந்து பேசியிருக்கோம்.
ம்
ஸோ அப்படிங்கிறப்ப நானும் ஒரு அரசியல் சூப்பர் ஸ்டார் தான், ரஜினி ரசிகர்களும் எனக்கு ஆதரவு கொடுப்பாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவரோட கட்சிக்காரவங்களாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம் அதாவது ஒரு நபரை போய் சந்திக்கிறதுனால அந்த நபருடைய பெயர் உங்களுக்கு வந்துரும்னாக்கா, நீங்கள் இது வரைக்கும் யாரெல்லாம் சந்திச்சிருக்கீங்க? அவங்களுடைய எல்லா பேரும் உங்களுக்கு சூட்டி விட்டால் நல்லா இருக்குமா? யாரெல்லாம் போய் சந்திச்சிருக்கான்னு சொல்லவா? சொல்லுங்கள் பார்ப்போம்.
அவரு சொன்னார், நானே என் தலைவர் பிரபாகரனும் சந்திச்சோம், அதெல்லாம் உங்ககிட்ட வந்து சொல்லணுமா அப்படிங்கிறதையும் நேற்று பேசியிருந்தார்.
அதாவது உங்கள் வீட்டு அறைக்குள்ளே நடக்கிற விஷயத்த நீங்கள் சொல்லணுமான்னு கேட்டாக்கா ஓகே, சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் பொது வெளியில் மாபெரும் ஒரு தலைவனாக கருதக்கூடிய இங்கே ஒரு பிரபாகரனை வந்து நீங்கள் வந்து சந்தித்தேன், அது வந்து எங்கூட இப்படி செஞ்சார் அப்படி செஞ்சார்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்குல்ல. அப்போ இத்தனை ஆண்டு காலமாக உங்களோடு பயணிக்கக்கூடிய காளியம்மாளுக்கே தெரியல. எப்படி தெரியல? எங்களை வளர்த்து விட்டது நீங்கள் தான் சொல்லி காளியம்மாள் சொல்கிறாங்க. காளியம்மாள் என்ன சொன்னாங்க? வெறும் 10 நிமிடம் சந்திப்புகளுக்காகவே இவ்வளோ பெரிய விஷயத்தை இவர் செஞ்சிருக்காருன்னா அப்போ கூட அவர் கொஞ்சம் நேரம் சேர்ந்து ட்ராவல் பண்ணியிருந்தா இன்னும் எவ்வளோ செஞ்சிருப்பான்றதான் சொன்னாங்க. அப்போ அதே மேடையிலே வந்து இவர் மறுபடியும் கோவப்பட்டு என்ன சொல்கிறாப்புலன்னா, நான் 10 நிமிஷம் சந்திச்சேன்னு உங்கள்கிட்ட யார் சொன்னா? புரியுதுங்களா? அந்த புழுவனி புழுவனின்னு வாங்கல்ல, கிட்டத்தட்ட அந்த புழுவனியோட உச்சபட்ச தலைவராகவே வந்து அந்த சங்கத்துக்கு ஒரு தலைவராகவே அவர் போட்டு விடலான்னு வச்சுங்களேன். நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய தலைவன் சொல்கிறத விட புழுகணி சங்கத்தின் தலைவன் சொல்கிறது தான் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். ரஜினியை போய் சந்திச்சுட்டு வந்த உடனே இவர் சூப்பர் ஸ்டாராக, அரசியல் சூப்பர் ஸ்டாரா. அரசியல் சூப்பர் ஸ்டார்னா என்ன? ரஜினி திரை உலகில் சாதனை பண்ணிட்டார், தன்னை சூப்பர் ஸ்டார் நிரூபிச்சிட்டாரு. கரெக்டுங்களா? இத்தனை ஆண்டு காலமாக அவர் நிரூபித்து இன்றைக்கு வரைக்கும் அவர் வந்து அந்த இடத்துக்கு வந்து தக்க வச்சுக்கிட்டே இருக்கிறார். அப்போது அரசியலில் 15 வருஷமாக ஒன்றுமே செய்யாத நீங்கள் எப்படி சூப்பர் ஸ்டாராக இருக்க முடியும் அரசியலில்? இன்னொரு கட்சியை கொண்டு போய் திமுக அதிமுகவுக்கு மாற்றுன்னு சொல்லிட்டு அதிமுகவில் போய் உட்காந்து எடப்பாடியும் சசிகலாவும் சேர்த்து வைக்க போகணும், நீங்கள் எப்படி அரசியல் சூப்பர் ஸ்டார் இருக்க முடியும்? பிஜேபியை நான் எதிர்த்த தீர்வுன்னு சொல்லிட்டு நீங்கள் அண்ணாமலை சந்திப்பதும், நீங்கள் வட மாநிலங்களுக்கு நீங்கள் போய் பிஜேபியோட கூட்டத்தில் கலந்து கொண்ட புகைப்படம்லாம் வந்துச்சு, அப்போ நீங்கள் எப்படி அரசியல் சூப்பர் ஸ்டாராக இருக்க முடியும்? ஒரு நிலைப்பாடு இல்லாத ஒரு நபர் என்றைக்குமே சூப்பர் ஸ்டார்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அதாவது உங்கள் நிலைப்பாடு என்னன்றதை நீங்கள் தயவு செஞ்சு சுய பரிசோதனை செஞ்சு பாருங்கள். இல்லாட்டி நீங்கள் பேசின காணொலி இருக்குல்ல, இந்த 15 வருஷமாக நீங்கள் என்னெல்லாம் பேசி வச்சுருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்து கடவுளை குறித்து இழிவாக பேசுறது, அதுக்கப்புறம் இந்து கடவுளை கையில் எடுக்க வேண்டியது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அவர் சீமான்றது, அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செபஸ்டினா, அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டியது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி வந்து இஸ்லாமியர்கள்லாம் வந்து ஒரு பேச்சு, இப்போ வந்து இஸ்லாமியர்கள்லாம் மறு பேச்சு. இது மாதிரி வந்து ஒவ்வொரு சாதிய ரீதியாக பிளவுகளை ஏற்படுத்தக்கூடியது, ஒவ்வொரு சமூகத்தை பிளவுகளை ஏற்படுத்தக்கூடியது. இந்த மாதிரியான பேச்சை பேசிக்கிட்டு நீங்கள் சூப்பர் ஸ்டார்னு சொல்லி அரசியல் களத்தில் நிற்கிறதுன்றது வந்து மக்களை நீங்கள் தொடர்ச்சியாக முட்டாளாக்கி கொண்டே வந்தீர்கள். மக்களுக்கு இந்த திமுக அதிமுக மீது இருந்த அதிருப்தியோடைய வெளிப்பாடு தான் அந்த வந்து உங்களுக்கு ஓட்டாக கன்வெர்ட் ஆச்சு. இது வரைக்கும் அந்த ஓட் பர்சன்டேஜ் தான் கன்வெர்ட் ஆச்சு. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த முறை அவர் 3% தாண்ட மாட்டார்.
என்ன காரணம்?
அழிஞ்சு போச்சு. அவர் வாயை திறக்க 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 அவர் கட்சியோட கூடாரம் கரைந்து கொண்டே வருகிறது. நீங்கள் இருக்கிற 10 பேர் மொத்தமாக கூட்டி வச்சுட்டு நான் அன்றைக்கி மாவீரன் மாநாடுன்னு ஒன்று போட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு பிரம்மாண்டமான கூட்டம் இருக்குன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா கூட்டம் சேர்த்தவெல்லாம் தலைவனாகிவிட முடியாது. அதே சமயத்தில் அந்த கூட்டம் உங்களை நம்பணும். உங்களை விட்டு நம்பிக்கை இழந்து ஒரு கூட்டம் வெளியேறி கொண்டே இருக்கிறதுனாக்கா இந்த அளவில் பிதட்டல்னு ஒன்று இருக்குல்ல, சங்கினா செருப்படுத்த அடிப்பேன்னு சொல்ல வேண்டியது இன்றைக்கி கொண்டு போயிட்டு சங்கினா சகத்தோழன்னு ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டியது இருக்குல்ல. அப்போ நீங்கள் உட்காந்து அந்த காலத்தில் வந்து நோட்ஸ்லாம் வரும் தெரியுங்களா?
கேள்விப்பட்டீங்களா? என்ன நோட்ஸு?
நோட்ஸ் எடுக்கிற மாதிரியான விஷயங்களை சொல்றீங்களா?
இல்லை தம்பி, இந்த கோனார் நோட்ஸு படிக்கும் போதெல்லாம் வரும்ல, அந்த மாதிரி இவர் சொன்ன பொய்களெல்லாம் நோட்ஸ் போட்டீங்கன்னாக்கா எவ்வளோ வரும்ன்றது அவருக்கே தெரியும்.
அந்த நோட்ஸ்
சீமானை குறித்து ரொம்ப பேசுவதற்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னாக்கா அவர் அரசியல் சூப்பர் ஸ்டார்னு நீங்கள் சொல்கிறீங்க. பொது மேடையில் என்ன பேசுனீங்க? அந்த மேடையில் என்ன பேசுனீங்க?
ஒரு கெட்ட வார்த்தைவா?
நீங்கள் இவ்வளவு கேவலமான ஒரு நபராக இருக்கக்கூடியதாக பொது வெளியில் நீங்கள் நடந்து கொள்வது என்பது உங்கள் அரசியல் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும். நீங்கள் அவ்வளோ பெண்கள் உட்காந்துருக்கிறாங்க, நீங்கள் வந்து அவ்வளோ பெண்களுக்கு மத்தியில் வந்து அப்படி ஒரு இழிவான ஒரு சொல்லை நீங்கள் பயன்படுத்துறீங்கனாக்கா, கேன அப்படின்னு சொல்லிட்டு நீ பேசுகிறேனாக்கா, அப்போ உன்னுடைய என்ன சொல்கிறது மனநிலை சரியான மனநிலையில் இல்லாமல் ஒரு கோபத்தின் உச்சத்துக்கும் விரக்தியின் உச்சத்தில் போயிட்டு இந்த மக்களை பார்த்த உடனே பைத்தியக்காரத்தனமாக எதையாவது பேசுறது, செவுத்துல போய் நாக்க வச்சு நக்கிக்கன்ற. அடுத்து கேட்டிங்களா அந்த வார்த்தையை? அப்போது நீங்கள் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்களான்னு சொல்லி மற்ற கட்சி நபர்கள் உங்களை குறித்து அந்த கேள்வி கேட்டால் என்ன சொல்லுவீங்க? எதை பேசணும்னு ஒன்று இருக்குல்ல. ஒரு அரசியல் கட்சியோட தலைவன் வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி பேசக்கூடாது. அப்புறம் உங்களுக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? அந்த ஆள் தான் வந்து எப்படி பேசுவார்னு நமக்கு தெரியும். அதை விட மிக கேவலமாக பொது வெளியில் வந்து இவ்வளவு வன்மத்தோடு பெண்களை குறித்து அந்த ஒரு சொல்லாடல் நீங்கள் பயன்படுத்துறீங்க, அதுக்கப்புறம் வந்து நாக்கை போட்டு செவுத்துல போட்டு நக்குன்றீங்கனாக்கா இது தலைவனா? நீங்கள் பிரபாகரனை இழிவுபடுத்துகிறீர்கள், பிரபாகரனை கேவலப்படுத்துறீங்க. மாபெரும் தலைவன் இப்படி ஒரு சொல்லாடலை எங்கேயாவது பயன்படுத்துறான்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு இனக்கூட்டத்தின் தலைவன் சொல்கிறீங்களே, அந்த இனக்கூட்டத்தின் தலைவன் பிரபாகரன் அவருடைய வாழ்க்கை நெறிமுறை என்ன என்பது உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? எப்படி ஒழுக்கத்தோடு வாழ்ந்தார்னு உங்களுக்கு தெரியுமா? ஒழுக்கம் கெட்டத்தனமாக அவர் வாழ கிடையாது தம்பி. ஒழுக்கத்தோடையும் கட்டுப்பாட்டோடையும் வாழ்ந்திருக்கிறாரு. இது வரைக்கும் பெண்களுக்கு எவ்வளோ அங்கீகாரம் முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறாரு, என்ன மாதிரி சொற்களை பயன்படுத்திருக்கிறாரு, எந்த தொலைநோக்கு சிந்தனையோடு ஓடிக்கிட்டு இருக்கிறாரு. எப்பயுமே ஒரு சொல் சொன்னாரான்னு சொல்ல நிற்பார். இந்த நிலைப்பாட்டிலேருந்து அவர் மாறினதே கிடையாது. அவருக்கு ரொம்ப இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய அந்த தெளிவான பார்வை இருந்தது, ஒரு சித்தாந்தம் இருந்தது. உங்கள்கிட்ட அது இருக்கா? அப்புறம் இவரை பற்றி பேசுவதற்கு என்ன இருக்கிறது?
குறிப்பா அந்த மாநாடுக்கு பிறகுதான் இவருடைய பேச்சுகள், அதுக்கப்புறம் வந்து கொடுக்கக்கூடிய செய்தியாளர் சந்திப்பு, அதான் தமிழகம் வெற்றி கழகத்தினுடைய மாநாடு ஒரு மாதங்கிட்டே ஆயிடுச்சு.
எந்த மாநாடுன்னு சொல்லிடுங்க, அது ரொம்ப முக்கியம். ம் ம்
இந்த ஒரு மாசத்துல விஜய் அவர்கள் பண்ண வந்த ஒரு விமர்சனம், சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய இந்த ஒரு சந்திப்பு, இடைப்பட்ட நேரத்துல அவர் கொடுத்த ஒரு செய்தியாளர் சந்திப்பு, இது எல்லாமே வந்து பெரிய லெவலுக்கு வந்து அவருக்கு அவரே வந்து விமர்சனம் கொடுக்கக்கூடிய ஒரு அளவுக்கு உண்டான விஷயங்களா மாறிடுச்சு.
ம்
குறிப்பா நாம் தமிழர் கட்சிக்குமே கூட. இதற்கு நடுவுல அவங்க கட்சியை விட்டு நிறைய பேர் வந்து வெளியில வந்தது, ஒரு லிட்டரலா வந்து எனக்கும் அந்த கட்சிக்கும் உண்டான எந்த விதமான சம்பந்தமும் இல்லாமல் போனது அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த ஒரு மாதத்திலே நடந்தது. அந்த மாநாட்டுக்கு பிறகு ஏன் இவ்வளவு ஒரு மாற்றம்?
அக்டோபர் 27 November 27, October 27 Vijay maanadu, இப்போ நவம்பர் 27 கடந்துட்டோம். ஒரே மாதத்துக்குள்ளே ஒத்த நொடியில் தான் சித்தம் கலங்கிருச்சுன்னு ஒரு பாட்டு இருக்குது தெரியுங்களா? அதுபோல் வந்து சித்தம் கலங்கி போய் அலையக்கூடிய சூழலில் கிட்டத்தட்ட seeman வந்து அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டார். இன்னும் பிற கட்சி நபர்கள் வந்து பாதி சித்தம் கலங்கிய நிலையில் அலையிறாங்கனாக்கா, அப்போது விஜயோடைய சித்தாந்தம், கோட்பாடுகள், அவரை நோக்கி வரக்கூடிய கூட்டம், அதை தாண்டி அவருடைய தெளிவான பார்வை, அரசியல் நகர்வு, நிதானம், பொறுமை எல்லாமே எந்த அளவுக்கு இருந்திருந்தா உங்களை இந்த அளவுக்கு கலக்கத்துக்கு உண்டாக்கும். விஜய் எங்கேயுமே உங்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணலை, உங்களை கேவலப்படுத்தலை, உங்களை வந்து வன்மையான சொற்களை பயன்படுத்தலை. நீங்கள் எரியக்கூடிய கற்களை வாங்கி அமைதியாக வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. திரும்ப எந்த கல்லையும் உங்களை நோக்கி அவர் எரியவே இல்லை. ஸோ அந்த கல்லை வச்சு வச்சு தான் அவர் மேலே ஏறி போய்கிட்டே இருக்கிறார். அது உங்களுக்கு புரியவே இல்லை. அது புரியாமல் இப்படி பிதட்டக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க நம்ம பொழுது. அப்போது இந்த விஷயம் இருக்குல்ல, விஜய் அவர்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு வித்துட்டு கொண்டே இருக்கிறது. இந்த நிதானம், இந்த பொறுமை, இதுதான் வந்து இளைஞர்களும் சரி, பொதுமக்களையும் சரி, பெண்களையும் சரி, குறிப்பாக வந்து அவரை நோக்கி வந்து திரும்பி பார்க்க வைக்கிது. ஏன்னா கலைஞரும் வந்து எவ்வளோ சொல்லாடலை மோசமாக பயன்படுத்தியிருக்காருன்னு நமக்கு தெரியும். புரியுதுங்களா? நார்மலாக சொல்ல வேண்டியதே பார்த்தீங்கன்னாக்கா இரட்டை வசனத்தில், இரட்டை அர்த்தத்தில் சொல்லக்கூடியது. நாடாவை எவிழ்த்து பாவாடை தூக்கினால் தெரியும்னு சொல்லி சட்டமன்றத்தில் பேசின விஷயமா இருக்கட்டும், ஸ்டாலின் அவர்கள் பேசின விஷயமா இருக்கட்டும், எடப்பாடி குறித்து ஸ்டாலின் சொன்னதெல்லாம் வந்து ரொம்ப வன்மமாக வந்து தனிப்பட்ட தாக்குதலாக இருக்கட்டும், உதயநிதி வந்து அதே மாதிரி எடப்பாடியை குறித்தும் பிற கட்சி தலைவர்களை குறித்தும் பேசினதாக இருக்கட்டும். அப்போ அதே வரிசையில் வரக்கூடிய நபர்கள் எல்லாரும் எப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அதே போல் seeman எப்படி பேசிக்கிட்டு இருக்கிறார். ஆனால் விஜய் என்ற நபர் வந்து எவ்வளோ நிதானத்தோடையும் பொறுமையோடையும் வந்து அந்த விஷயத்தை கடந்து கொண்டு போகிறான்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ இதுதான் அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கான அடுத்த வகையில் வந்து ஒரு பெரிய ஒரு மைல் ஸ்டோனாக அவருக்கு அமையுது. இப்போ விஜய் அவர்கள் அடுத்து என்ன செய்யணும்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்போது இன்றைக்கு இருக்கக்கூடிய கள சூழல் இருக்கு, இப்போ இருக்கிறது இல்லையா, இந்த கள சூழல் இன்னும் 6 மாதம் கழிச்சு இருக்காது. இந்த ஈர்ப்பு, இந்த வசீகரம் உங்களை நோக்கி வருவது 6 மாதம் கழிச்சு இருக்காது. இருந்தாலும் அது வெளியில் தெரியாது. ஏன் தெரியாதுனாக்கா, 6 மாதம் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா சேனல்ஸ் பெரும்பாலும் யூடியூப் சேனலாக இருக்கட்டும், மெயின் ஸ்ட்ரீம் சேனல்ஸ் எல்லாமே ஒரு அஜெண்டா பேசிஸில் வந்துடுவாங்க. என்ன அஜெண்டா பேசிஸ்னாக்கா, எலெக்ஷனுக்கு முன்னக்கூட்டி 6 மாதத்துக்கு முன்னாடியே வந்து நீங்கள் கட்சிகள் ப்ரிப்பேர் ஆகிடும். ஸோ ஒவ்வொரு சேனலையும் அவர்கள் தன்வசப்படுத்தி வைக்கக்கூடிய வேலையை செய்வார்கள். ஒவ்வொரு கட்சியும் செய்வார்கள். அது வந்து இங்கே வந்து இருக்கக்கூடிய யதார்த்தம். அதை மறைச்சு பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், ஒவ்வொரு கட்சியுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கான சேனலை தயார்படுத்துவாங்க. தனக்கான ஒரு ப்ரொமோஷனை கொடுக்கணும்னு நினைப்பாங்க. தன்னை பற்றின செய்திகள் தான் அதிகமாக போடணும்னு நினைப்பாங்க. பிற செய்திகளை போட விடாமல் ரொம்ப தெளிவாக பார்த்து கொள்வார்கள். அப்போது இனி இப்போ உங்களுக்கு பெரிய ஒரு அலை இருக்கிறது. இந்த அலையை வந்து நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கணும்னு ஒரு விஷயம் இருக்குது. உங்களை நோக்கி வரக்கூடிய நபர்களை நீங்கள் வந்து அப்படியே வந்து தன்வசப்படுத்தி அதை வந்து ஓட்டாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய மேஜிக் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
இப்போ நீங்கள் அரசியலுக்குள்ளே வந்துட்டீங்க, கட்சி ஆரம்பிச்சிட்டிங்க, கொள்கை சொல்லிட்டீங்க, இதுக்கப்புறமேட்டு வெறும் அறிக்கை பத்தாது. ஏன்னா ஒரு மாதம் காலம் கடந்துருச்சு. இப்போ ஒரு மாதம் காலுக்கு நீங்கள் மாவீரன் தினத்திற்கும் அறிக்கை கொடுக்குறீங்க, பெண்களுக்கு பாதுகாப்புலன்னு அறிக்கை கொடுக்குறீங்க, எல்லாமே ஒரு லெட்டர் பேடில் வருது இல்லையா? இந்த சிஸ்டத்தை முதல்ல மாற்றணும். இதை மாற்றாமல் போனால் இது மிகப்பெரிய பின்னடைவு. ஏனால் உங்கள் செய்தி பின் வரக்கூடிய நாட்களில் காணாமல் போகும். அஜெண்டா பேசிஸில் என்னைக்கு சேனல் வருதோ அன்னையிலேருந்து உங்கள் செய்தி வந்து ஊடகத்தில் வராது. ஸோ அதுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, இப்போ இருந்தே ஒவ்வொரு விஷயத்திற்கும் நீங்கள் வந்து ஒரு வீடியோ ஃபுட்டேஜாவோ இல்லை வந்து நீங்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டாவோ நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கணும். அட்லீஸ்ட் முதல்ல ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் கொடுங்க. ஏன்னா இதுதான் வந்து எவிடன்ஸ். இந்த எவிடன்ஸ் வந்து நாளைக்கு எலெக்ஷன் டயத்துலேருந்து எல்லா நேரத்துலையும் சர்க்குலர் ஆகும். ஒரு துண்டு சீட்டில் நீங்கள் கொடுக்கக்கூடிய அறிக்கை என்பது எலெக்ஷன் நேரத்தில் சர்க்குலர் ஆகாது. அதை வச்சு உங்களுடைய ரசிகர்களும் சரி, உங்களுடைய கட்சி தொண்டர்களும் சரி, அதை எடுத்து கொண்டு போய் மக்கள் மத்தியில் இன்றைக்கி இருக்கக்கூடிய காம்படிட்டிவான இந்த சூழலில் செய்ய முடியாது. இன்றைக்கி செய்திகள் இல்லை, செய்திகள் குறைந்திருக்கிறது. இன்றைக்கி வேறு மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. உங்களுடைய ஒற்றை அறிக்கை தலைப்புச் செய்தியாக வருகிறது. 6 மாதம் கழித்து உங்களுடைய ஒற்றை அறிக்கை தலைப்புச் செய்தியாக வராது. வரணும்னாக்கா நீங்கள் வீடியோவில் பேசணும், இல்லாட்டி பொதுமக்களை சந்தித்து ப்ரெஸ்ஸை சந்தித்து நீங்கள் பேச ஆரம்பிக்கணும். அந்த நகர்வை நகர்த்தாமல் இப்படியே நீங்கள் கொடுத்துட்டு போனீங்கன்னாக்கா இது பெரிய பின்னடைவு உங்களுக்கு ஏற்படும்.
அந்த சுற்றுப்பயணம் போகிறது அந்த மாதிரியான விஷயங்களும் கையில் எடுக்க சொல்கிறீங்களா?
சுற்றுப்பயணம் போவது இப்போதைக்கு அவருக்கு சாத்தியம் கிடையாது.
2025 அந்த டைம்லையுமே.
2025 ஜூன் மாதத்துக்கு பிறகு தான் இது சாத்தியப்படும். ஜூன் மாதத்துக்கு முன்னாடி சாத்தியப்படாது. ஏன்னா இன்னும் மாவட்ட செயலாளர்கள் போடலை. 234 தொகுதி இருக்கிறது. இப்போ 100 தொகுதிக்கான மாவட்ட செயலாளர்களே ஜனவரியில் தான் அறிவிக்க போகிறார். அப்போது அந்த கட்டமைப்புக்குள்ளே வரக்கூடிய நபர்களை அந்த 6 மாதத்துக்குள்ளே அவன் உங்கள் கட்சிக்கு உண்மையாக இருக்கிறானா இல்லையா, உங்கள் கட்சிக்குள்ளே இருந்து வெளியாளுக்கு வேலை செய்கிறானா, ரெண்டாவது உங்கள் கட்சி நபர்களை கணக்கெடுக்கக்கூடிய வேலையை உளவுத்துறையை வச்சு திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கிற பொழுது அவனை மிரட்டவும் செய்யலாம், அவனை விலக்கி வாங்கவும் செய்யலாம். இப்படி ஒரு சூழல் இருக்குது. ஆனால் நீங்கள் பொது வெளியில் வந்து நீங்கள் ஒரு வீடியோ மூலமாகத்தான் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை பேசி சொல்லணுமே தவிர அறிக்கை மூலமாக சொல்வது ஆரோக்கியமான போக்கை கொடுக்கவே கொடுக்காது.
ஸோ இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்க ஒரு விஷயம் வந்து பிறந்த நாளின் போது அவர் சொன்னது வந்து, எனக்கு வந்து இந்த கொடுத்த இந்த பிறந்த நாள் பரிசு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு விஷயம் கிடையாது. 2026 200 தொகுதிகளுக்கு கொடுக்க போகிற அந்த ஒரு வெற்றி தான் உண்மையான பிறந்த நாள் பரிசு அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றின உங்களுடைய கருத்து?
கூட்டணி கட்சிகளை மிக கேவலமாக நடத்தியது உதயநிதியோட பிரதான நிகழ்வு. இதில் என்ன அவருக்கு வந்து பெருமை வேண்டி கிடக்கு? இதில் உங்களுக்கு 200 தொகுதி வேறு ஆசை உங்களுக்கு இல்லையா? கூட்டணி கட்சினா ஒன்றுமே கிடையாது. விடுதலை சிறுத்தை உங்கள் கூட்டணியில் இருக்குது கடைசியில். ஆனால் உங்கள் கூட்டணியில் இருக்குன்றதே உங்களுக்கு மறந்துட்டீங்க. உங்களுடைய கிளை கட்சி மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் உங்களுக்கு அந்த மறதி வருவதற்கான இயல்பு உங்களுக்கு இருக்கிறது. ஏன்னா அம்பேத்கரை தூக்கி பிடித்த திருமாவளவனும் அதே அம்பேத்கரை தூக்கி பிடித்த விஜய் அவர்களும் ஒரு புத்தக வெளியீட்டில் கலந்து கொள்வதை உங்களால் தாங்க முடியாமல் அதை வந்து திருமாவே அந்த நிகழ்ச்சிக்கு போக விட முடியாமல் நீங்கள் தடை செய்து வைத்திருக்கிறீர்கள். அவர் போகலன்னும் பொழுது இந்த நபர்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படும்ன்றதை விடுதலை சிறுத்தை கட்சி நபர்கள் உணரணும். நான் உங்களுக்கு ஒரு ஃபுட்டேஜ் காட்டுறேன். உதயநிதியோட பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்வதற்காக வெறும் எம்எல்ஏ, எம்பி, மாவட்ட செயலாளர்கள் மட்டும்தான் அனுமதி மைக்கை வச்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல யோ நான் எம்எல்ஏப்பா, எப்பா நான் எம்எல்ஏப்பா, என்னை உள்ளே விடுங்கப்பா, வாழ்த்து சொல்லணும்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த எஸ்.எஸ். பாலாஜி அவர்கள் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறார். இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கூட்டணி கட்சியோடைய தர்மம், எப்பா நான் கூட்டணி கட்சியோட எம்எல்ஏன்னு சொல்கிறேன், நீங்கள் என்னை உள்ளே விட மாட்டீங்க, எனக்கு தெரியலன்னு சொல்கிறீங்க, எனக்கு அசிங்கமாக இருக்குன்றாரு. அப்போது உங்களை எந்த கண்ணோட்டத்தில் எந்த லெவலில் வச்சுருக்காங்க நீங்கள் பாருங்கள், இந்த காணொலி பாருங்கள். நீங்கள் கட்சிக்காரங்க ஒரு கூட்டணி எம்எல்ஏவே தெரியலன்னு சொல்கிறீங்களே, அப்போது இந்த அவலத்திற்கு யார் காரணம்? உங்களை நான் கேட்குறேன்ப்பா, உங்கள் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்வதற்கு எம்பி, எம்எல்ஏ, கரெக்டுங்களா? அமைச்சர், எம்பி, எம்எல்ஏ, மாவட்ட செயலாளருக்கு மட்டும்தான் அனுமதின்றீங்க. இவர் ஒரு கூட்டணி கட்சியோட எம்எல்ஏ, என்னை தெரியலன்னு சொல்றேன்னு கெஞ்சுறாரு. இந்த இடத்துல ரஜினி வராங்க, நீங்கள் எப்படி நிப்பாட்டிருப்பீங்க? ரஜினி எம்எல்ஏவா, எம்பியா, மாவட்ட செயலாளரா? ஒன்றுமே கிடையாதுல்ல, அவ்வளோதானே.
ஒரு விருந்தினர்.
ஆனால் அவரை மொதல் ஆளாக நீங்கள் உள்ளே கூட்டு போய் அனுமதித்து அதுக்கப்புறம் புகைப்படம் எடுத்து அதை செய்தியாக்கி அதை பரப்பி அதை ரஜினி எங்களை வாழ்த்து விட்டார்னு கொண்டாடுவீங்களா, கொண்டாட மாட்டீங்களா? அப்போது ஒரு ரஜினிக்கு இருக்கக்கூடிய அங்கீகாரமும் மரியாதையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏக்கு நீங்கள் கொடுக்கலன்னா அந்த ஒட்டுமொத்த தொகுதியோட மக்களோட ரெப்ரசன்டேட்டிவாக தான் அவர் வராரு. என்ன அவர் உங்களை நீங்கள் கொத்தடிமையாக வச்சுருக்கீங்க வச்சிருக்கல, அவர் உங்களுக்கு கொத்தடிமையாக இருக்க விருப்பப்படுறாரான்றதெல்லாம் அடுத்த பிரச்சனை. ஆனால் அந்த சக மரியாதையை கூட கொடுக்காமல் நீங்கள் வந்து இன்னும் இந்த மாமன்னன் போல் உள்ளே உட்காந்துக்கிட்டு, என்ன அரண்மனைக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இந்த எல்லாத்தையும் வந்து வாங்கடா லகட பாண்டிங்களா வாங்கல, அந்த மாதிரி வந்து இவர் சில வேலைகள் செய்து கொண்டிருப்பது வருத்தத்திற்குரிய விஷயம். இதில் இவருக்கு கனவு வேறு, 2026 மறுபடியும் தூக்கி சிம்மாசனத்தை கொடுத்துணுமா இவர் வந்து மேலே அரியணை ஏறி உட்காரணுன்றதெல்லாம் வந்து இந்த கனவை கனவாகவே கண்டுட்டு இந்த கனவோட கனவை கலைஞ்சு போயிருங்க. ஏன்னா உங்களால் வந்து மீண்டும் இந்த ஆட்சியை தக்க வச்சு கொள்ள முடியுமானாக்கா அதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னால் களம் புதிதாக மாறிவிட்டது. இந்த களம் விஜய் என்ற ஒரு நபரை நோக்கி நகர்கிறது. அதிமுக கூட இருக்கக்கூடிய பிளவுகளை சரி செய்யக்கூடிய வேலையை நோக்கி ஒரு பக்கம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அவ்வளோதான். 29 அண்ணாமலை என்ட்ரி கொடுக்க போகிறாப்புல. அவர் வந்துட்டார்னா அதை நோக்கியும் அடுத்த நகரம் போடும் பொழுது இந்த மக்களை உங்களால் துரிதமாக பார்த்து கொள்வதற்கு துப்பில்லாத அரசாங்கம் இந்த மக்களை எந்த அளவுக்கு வழிகெடுத்து வச்சிருக்குனாக்கா, நீங்கள் ஆவடி ரயில்வே ஸ்டேஷனில் மூன்று இளைஞர்கள் சேர்ந்துக்கிட்டு முழுக்க முழுக்க போதை. நீங்கள் அந்த மெத்து கஞ்சா என்னைக்கு உள்ளே வந்துச்சோ தமிழ்நாடு நாசமாக போயிடுச்சு. அதில் வந்து குறிப்பாக ஜாஃபர் சாதிக், அவனை கடந்துட்டு போயிடவே முடியாது. போதையினாலே ஜாஃபர் சாதிக்கும் திமுகவையும் கடந்து போகவே முடியாது. இந்த சூழலில் பொதுமக்களை பொதுவெளியில் வச்சு அடிக்கிறானுங்க போதையில், உச்சபட்ச போதையில். அதில் வந்து வயது முதிர்ந்த நபரை அடித்து ரத்தம் ஊற்றி அவர் வந்து கிட்டத்தட்ட மயக்கம் வரக்கூடிய நிலைமையில உட்கார்றாரு. பொழுது எந்த அளவுக்கு இந்த தமிழ்நாட்டை வந்து சீர்கெடுத்து சீர்குலைச்சு வச்சிருக்கீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஒவ்வொரு இடத்துலையும் பாலியல் அத்துமீறல்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. காவல்துறையை எடுத்துக்கொண்டு போய் அடிக்கிறானுங்க. காவல்துறையை அடித்து காவல்துறை பயந்து ஓடக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி வச்சுட்டு இவங்களுக்கு மறுபடியும் நம்ம கொண்டு வந்து ஆட்சி 2026 அது 200 ஓவா கொடுக்கணுன்ற மாதிரி 200 சீட்டு, அந்த 200 ஓவா 200 சீட்டு, இதுதான் இவங்க மைண்டில் இருக்கிறது. புரியுதா உங்களுக்கு? இப்போ இதை வச்சுக்கிட்டு இவர்கள் ஆட்சியில் உட்கார்ந்து ஆசைப்படுறது ஜென்மத்துக்கும் இனி உதயநிதிக்கு நடக்காது. நல்லபடியாக இந்த பிறந்தநாளை கொண்டாடுங்க, எங்களுக்கு ஒரு வருத்தமும் இல்லை. தனிப்பட்ட முறையாக உதயநிதி அவர்களுடைய பிறந்தநாள் கொண்டாடுவதில் எல்லாருக்கும் மகிழ்ச்சி. ஆனால் நீங்கள் ஒரு அரசியல் தலைவர்னு சொல்லிக்கிட்டு வெக்கமெல்லாம் வெளியில் வந்து இந்த பேச்சு பேசாதீங்க. அதற்கு தகுதி உங்களுக்கு இருக்கானாக்கா நிச்சயமாக அந்த தகுதி உங்களுக்கு கிடையாது. ஏன்னா மக்களை பற்றின எந்த அக்கறையும் புரிதலும் இல்லாமல் எவ்வளோ மோசனாக்கா நான் உங்களுக்கு காட்டுறேன் தம்பி, இவர்களால் இந்த பிரச்சனையை ஜென்மத்துக்கும் சரி செய்யவே முடியாது என்று பொதுமக்கள் ஒரு மனநிலைக்கு வந்து வேளச்சேரியில் மக்கள் வந்து போட்டு வாங்கிட்டாங்க சொந்தமாக, தெரியுமா? அதாவது ஒவ்வொரு இடத்துலையும் இந்த லயன்ஸ் கிளப்பு இந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அதெல்லாம் இல்லாமல் அந்தந்த ஏரியாக்கள் சில அந்த ஏரியா பகுதி மக்கள் அங்கே இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் ஒரு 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 அமைப்பு மாதிரி வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி வச்சு அவன் தனிப்பட்ட முறையில் 3 போட்டு வாங்கி வச்சிருக்கிறான். இது வந்து உச்சபட்ச கேவலம் இல்லையா? ஆட்சியாளர்களை நம்பாமல் ஆட்சியாளர்களால் சரி செய்யவே முடியாதுன்னு தெரிஞ்ச பிறகு தனிப்பட்ட முறையில் போட்டு வாங்கி சென்னையில் ஓட்டுற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்கீங்கனாக்கா உங்களுக்கு எதுக்கு மறுபடியும் 2026?
நிறைய விஷயங்கள் பேசணும். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி தம்பி.